அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குரிய மகர ராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்பெற போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறும், மாணவர்களுக்கு எப்படி அமையப்பெற போகிறது, இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மகர ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு மகர ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என் பேரு தேவி திரௌபதி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி அன்பர்களை, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் மகர ராசிக்கும், ஐந்தாம் தேதி செவ்வாய் மகரத்திற்கும், பன்னிரெண்டாம் தேதி சுக்கிரன் மகரத்திற்கும் அப்படின்னு மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கையானது மகர ராசியில நடக்குது. அதே சமயம் கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடன் பிப்ரவரி பதிமூணாம் தேதி சூரிய பகவான் சேருகிறாரு. மேலும் இருபதாம் தேதி புதனும் கும்பத்துல மாறுகிறாரு. மகரம் கும்பத்துல கிரக பெயர்ச்சியும் சேர்க்கையும் நடக்கவுள்ள மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறுகிறது. மேலும் சிறப்புக்குரியதாக நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய லீப் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு பிறந்திருக்குங்க. இதனால வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. பண விஷயத்துல இந்த மாதம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில உங்களுடைய பட்ஜெட் சமநிலையற்றதா இருக்குங்க. நீங்க ஒரு மாணவராக இருந்தா உங்களுடைய படிப்புடன் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்க கவனித்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகமாக படிக்க வேண்டும் அப்படின்னு அழுத்தம் கொடுக்கறத முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. மாத இறுதியில உங்களுடைய கல்வி தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு இருக்குங்க.
வேலை சம்பந்தமா இந்த மாதம் நீங்க ரொம்ப ரொம்ப பிஸியா இருப்பீங்க. வணிகத்துடன் தொடர்புடையவங்க இந்த காலகட்டத்தில் தனிப்பட்ட எந்த ஒரு திட்டத்திலையும் வேலையை மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்பை பெறுவாங்க. மாத இறுதியில வேலை சம்பந்தமா நீண்ட பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நன்றாக இருக்காதுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்துல உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய குழப்பங்களால நீங்க கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். எல்லா கவலைகளையும் மறந்து உங்கள் மீது கவனம் செலுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதார நிலை வலுவாக இருக்குங்க. மாதத்தின் மத்தியில பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரதா செய்யும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை உடைந்தும் போகலாம். அத்தகைய சூழ்நிலைகள்ல நீங்க கொஞ்சம் நிதானம் மற்றும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. வியாபாரத்துல ஈடுபடுறவங்க ஆபத்தான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பெரும் நஷ்டத்தை சந்திக்கவும் நேரிடலாம். நீங்க வேலையில இருந்தா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய சிறிய வேலைகளை கூட நீங்க கவனமா செய்ய பாருங்க. நீங்க நிச்சயமா முன்னேறுவீங்க. ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியமா இருக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. அதே சமயம் இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய முற்பகுதி உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமாக இருக்குங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சி அதிகரிக்கலாம். இருந்தாலும் இந்த மாதத்துல நீங்க அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. தொழிலதிபர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப லாபகரமாக இருக்குங்க. உங்களுடைய நிதி நிலைமையில பெரிய முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் முதலீடுகள் போன்றவற்றையும் நீங்க செய்யலாம். இருப்பினும் தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில குடும்ப உறுப்பினர்களினுடைய நடத்தை நன்றாக இருக்காது. அத்தகைய சூழ்நிலையில நீங்க உணர்ச்சி ரீதியா மிகவும் பலவீனமா உணர்வீங்க. அவசரப்பட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருந்தா ரொம்ப நல்லது. உங்கள் துணையுடன் உங்களுடைய உறவு மேலும் வலுவடைய வாய்ப்பிருக்கு. மாத இறுதியில திடீரென்று பணம் கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சுமாராக தாங்க இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்துல அதீத நம்பிக்கையை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. இது தவிர உங்களுடைய பேச்சிலையும் நீங்க கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. அப்பதான் நீங்க சிறப்பா செயல்பட முடியும். மற்றவர்களின் வேலையில நீங்க அதிகமா தலையிடுவது சரியா இருக்காது. இது போன்ற விஷயங்கள் உங்களுடைய வேலையில எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். பண விஷயத்துல இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பையும் பெறுவீங்க. நீங்க அவசரமா சில முடிவுகளையும் எடுக்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலையில அது எதிர்காலத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனையா மாறுங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவணும் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையில ஏற்படக்கூடிய வாக்குவாதங்கள் விவாதத்தின் போது நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது அவசியமாகிறது. அதே சமயம் உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்களுடைய உறவு மேலும் வலுவடையணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா அனைத்து உறவுகளுமே நல்லபடியாகவே இருக்குங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய நிதி நன்மைகளை உங்களுக்கு தரும் காலமாகவும் அமையப்பெறுகிறது. உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுல நீங்க பெரிய அளவுல வெற்றி பெறுவீங்க. தொழில் வாழ்க்கையில சாதகமான மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம் ஏற்படுத்துங்க. உங்களுடைய இலக்குல முழுமையா கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. இந்த நேரத்துல அனுபவம் வாய்ந்த ஒருவரிடமிருந்து நீங்க வழிகாட்டுதலை பெறுவதும் முக்கியமான ஒன்றுங்க. சிறு வியாபாரிகளுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு லாபகரமா அமையப்பெறும். புதிய வேலை கிடைக்க அதிக அளவுல வாய்ப்பிருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு சில கண் சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். இருப்பினும் மருத்துவரை உடனுக்குடன் அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்க திருமணமாகாதவராக இருந்தா உங்களுடைய வருங்கால துணையை இந்த மாதத்துல நீங்க சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல மிக மிக கவனமா இருக்கணுங்க. குறிப்பா நீங்க முதலீடு செய்ய விரும்புறீங்க அப்படின்னா உங்களுடைய முடிவுகளை சிந்தனையுடன் எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட பாருங்க. நீங்க பரம்பரை வியாபாரத்துடன் தொடர்புடையவராக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த மாதம் உங்களுக்கு சற்று கடினமாகத்தாங்க இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய அறிவுரைகளை அலட்சியப்படுத்தாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலகத்துல பெரும் மரியாதையை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நீங்க அரசு வேலை செய்யறவங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு மிகவும் சாதகமா இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல வயிறு தொடர்பான ஏதேனும் பிரச்சனை இருந்தா இந்த காலகட்டத்துல அந்த பிரச்சனை உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதே சமயம் உங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா பலவிதமான கவலைகள் உருவாகி கொண்டே இருக்குங்க. நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பீங்க. முக்கியமான முடிவுகளை எடுப்பதை இந்த மாதத்தில் கொஞ்சம் தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. பணம் சம்பந்தமாக பல சவால்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. சில நேரங்களில் பண பற்றாக்குறையால் உங்களின் முக்கிய வேலைகள் சில தடைப்படலாம். வேலை செய்பவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிஸியான காலமாக இருக்குங்க. நீங்கள் கடினமாக உழைப்பீங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு சீக்கிரமே நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே அதே சமயம் அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனைகள் உங்களுடைய வேலையை மறைக்க விடாதீங்க.
அதே மாதிரி உங்களுக்கு மிக மிக முக்கியமானது, அதனால் உங்களுடைய வேலையில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், இது எதையுமே உங்களுடைய பணி இடத்துல வேலை செய்யக்கூடிய தருணத்தில் நீங்கள் செலுத்தக்கூடிய பட்சத்தில் பணி இடத்துல நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் தடைபடும். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் உருவாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பணி இடத்துல நீங்கள் அதை நினைத்து பார்க்கவோ குழப்பிக்கொள்ளவோ அதை பற்றி யோசிக்கவோ கூடாதுங்க. இது உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வேலையில் கவனம் முழுமையாக செலுத்த பாருங்க. மாத இறுதியில் உங்கள் குடும்பத்தினருடன் தரமான நேரத்தை செலவிட நிச்சயம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் புறக்கணிக்க கூடாது. உடல் உபாதைகள் சிறிதேனும் ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இந்த ராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு கடினமான விஷயத்தையுமே நீங்கள் புரிந்து கொள்வதில் உங்களுக்கு சிரமம் இருந்தால் இந்த மாதம் உங்கள் பிரச்சனை தீர்க்கப்படலாம். வியாபாரம் செய்பவர்களினுடைய வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பெரிய தடை இரு உருவாகலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தொழில் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கிறதுல நீங்கள் கொஞ்சம் சிரமப்படுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த மாதம் சில கூடுதல் பணிகள் ஒதுக்கப்படலாம். உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் அனைத்து வேலைகளையுமே முழு ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் செய்து முடிப்பீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதமானது ஒரு கலவையான பலன்களை தரக்கூடும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். மேலும் இந்த பிப்ரவரி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரம் பெருமாளை தரிசித்து வணங்கி வர எதிர்பார்த்த காரிய அனுகூலங்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சேர்ப்படும். விநாயக பெருமானை தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். மன கஷ்டம் தீரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும்.